அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு ஆசை தான் சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், நல்ல ஒரு வண்டி வாங்கணும், சுவாலிகான குழந்தைகளை பெற்றுக்கணும், அப்படி நிறைய ஆசைகள் இருக்குது. ஆனால் வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வாடகை கூட கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுற நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு குர்ஆனிய மருந்தாகத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய கடன்கள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்க்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க ஒரு சூரத்து தான் குர்ஆனின் இதயம் என்று கருதப்படும் சூரத் யாசின். இந்த சூரத் யாசின் ஒருவர் ஒரு வாரத்தில் 41 தடவை ஓத வேண்டும். எப்படி ஓத வேண்டும் என்றால், ஒரு வெள்ளிக்கிழமை ஜுமாக்கு பின், ஜுமா தொழுததுக்கப்புறம், பெண்களாக இருந்தால் லொஹர் தொழுததுக்கப்புறம் யாசின் ஓத வேண்டும். எப்படி ஓதணும்னா, ஜுமா தொழுததுக்கப்புறம் வெள்ளிக்கிழமையில் ஜுமா தொழுததுக்கப்புறம் யாசின் ஓத ஆரம்பிங்க. அன்னிலேருந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு ஒரு வாரம், வியாழக்கிழமை, மறு வியாழக்கிழமை இரவு ஆகும், இரவு இஷா தொழுததுக்குள்ளே 40 யாசின் நீங்கள் ஓதி முடிச்சிருக்க வேண்டும். மறுநாள் வெள்ளிக்கிழமை சுபு தொழுகைக்கு முன்பு அரை மணி நேரம் முன்பாக எழுந்து 41வது யாசின் ஓதி அல்லாஹ்விடம் அவன் தேவையை கூறி துவா செய்ய வேண்டும். எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அப்படி ஒரு வெள்ளிக்கிழமை மதியம் ஆரம்பித்து மறு வெள்ளிக்கிழமை சுபுகுக்கு முன்னாடியாக 41 யாசினை நீங்கள் ஓதி முடிக்கணும். எப்படி எத்தனை வேணாலும் ஓதிக்கலாம், 41 முடிக்கணும். ஒரு நாளில் நீங்கள் எத்தனை வேணாலும் ஓதிக்கலாம். வியாழக்கிழமை ராத்திரியில் 40 முடிஞ்சிருக்கணும். சுபுகுக்கு முன்னாடி, வெள்ளிக்கிழமை சுபுகுக்கு முன்னாடியாக 41வது யாசின் ஓதியிருக்கணும். இப்படி நீங்கள் ஒரு வாரம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.